Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாக்காளர் கணக்கீட்டு படிவம் SIR பார்த்தீங்க அப்படின்னா படிவம் ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கான கடைசி தேதியை வந்து இப்போ நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க தலைமை தேர்தல் ஆணையம். ஸோ இதுக்கான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் தான் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இன்க்ளூடிங் தமிழ்நாடு எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த SIR அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தமிழகத்திலே வந்து நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த கணக்கீட்டு படிவம் ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கான வேலைகள் எல்லாமே BLO, அதாவது இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வாலண்டியர்ஸ் ப்ளஸ் இந்த அதிகாரிகள் எல்லாமே சேர்ந்து இதில் அதாவது களப்பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் மொத்தமாக 60,000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இதை பணியமர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போது இன்னும் ஒரு 4 நாட்கள் மட்டும்தான் இருக்குது இந்த SIR படிவம் ஃபில் பண்ணி தரதுக்காக. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 6,23,00,000 விண்ணப்பங்கள் வந்து கொடுத்தாச்சு. அதாவது அந்த எனுமரேஷன் படிவம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட கொடுத்தாச்சு. ஆனால் வாங்குறது பார்த்தீங்கன்னா 80% முடிஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போது தலைமை தேர்தல் ஆணையம், தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதுக்கான டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். ஸோ எல்லாமே அதாவது இந்த டேட் மட்டும் இல்லாமல் 4ஆம் தேதி மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்ததாக நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கோ அதே மாதிரி வரைவு வாக்காளர் பட்டியல் ரிலீஸ் பண்ணுறதுக்கோ தமிழகத்தில் முழுமையாக வரைவு வாக்காளர் பட்டியல் ஃபைனல் voters list எப்போ வரும் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே இப்போ சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த notice, Election Commission of India ECI PN 359/2025 30/11/2025. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. Press note, Election Commission of India revised schedule for the special intensive revision, அதாவது SIRோட ரிவிஷன் டேட் ஷெட்யூல் வந்து மாற்றிருக்கோம். அதாவது electoral by extending the date of 1 week. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த 1 வீக் அப்படிங்கிறது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? The Election Commission of India announce the revised schedule by the extending the relevant date by 1 week for the ongoing special intensive revision. So அதில் பார்த்தீங்கன்னா அந்த 12 ஸ்டேட்டு ப்ளஸ் யூனியன் பிரதேசம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது வந்து குவாலிஃபை ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனுமரேஷன் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 11/12/2025. ஆனால் இதுக்கு முன்னாடி தமிழகத்தில் enumeration form அப்படிங்கிறது எனுமரேஷன் பீரியடு அந்த படிவத்தை நீங்கள் சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் என்ன டேட் இருந்தது அப்படின்னா 4ஆம் தேதி, டிசம்பர் 4ஆம் தேதி இருந்தது. ஸோ ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா அதோட டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி டிசம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் 4ஆம் தேதியே அந்த ஃபார்ம் கொடுக்கணும் இல்லை, 11ஆம் தேதி வரைக்கும் அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் BLOட்ட சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான அறிவிப்பு. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா rationalisation and rearrangement of polling station. So இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த 11ஆம் தேதி தான். இதுக்கு முன்னாடி 4ஆம் தேதி கொடுத்துருந்தாங்க. அதாவது 1 வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் table and preparation of the draft roll, வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வரைவு வாக்காளர் பட்டியல், ஏன்னா அதில் வரைவாக்காளர் பட்டியலில் நம்மளோட பேர் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட ஓட்டு செலுத்த முடியும். ஓகேங்களா? ஸோ அது வந்து ப்ரீ டிராஃப்ட் ரோல் அப்படின்னு சொல்கிறது. அதாவது தேர்தலுக்கு முன்னாடி இதை வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான டேட் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்னா இந்த SIR இப்போ எடுத்திருக்காங்க கம்ப்ளீஷனாக பார்த்தீங்கன்னா மொத்தம் 6,43,00,000 பேர்த்துக்கு நம்ம ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதில் வந்து இந்த SIR form கொடுத்தவங்க, கொடுக்காதவங்க, டபுள் என்ட்ரி இந்த மாதிரி எல்லாமே, அதாவது இறந்தவங்க எல்லாத்து நேமுமே எடுத்துட்டு ஸோ புதுசாக வந்து அந்த வரைவாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது வெளியிடுவாங்க. ஸோ அதில் ஓட்டு இருந்தால் தான் நமக்கு ஓட்டு இருக்குது, நம்ம ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற ஒரு இருக்கு. ஸோ நம்ம ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த அப்டேஷன் அண்ட் டேபிள் ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா 12/12/2025லேருந்து, அதாவது டிசம்பர் 12ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் அந்த ஒர்க் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்போ வந்து அதை பப்ளிஷ் பண்ணுவாங்க, டிராஃப்ட் எலக்டரல் வரைவாக்காளர் பட்டியல் எப்போ தமிழகத்தில் வெளியிடுவாங்கன்னா 16ஆம் தேதி, டிசம்பர் 16ஆம் தேதி வெளியிடுறாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா 9ஆம் தேதி டிசம்பர் வெளியிடுறதா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 1 வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணி எல்லாமே 7 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 16/12/2025 வரைக்கும் இது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் period of the filling claims and objection, அதாவது உங்களுக்கு ஒரு வேளை ஓட்டு வரல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த 16ஆம் தேதி, அதாவது வரைவாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் 16ஆம் தேதி வெளியிடுவாங்க. அப்போ இல்லை அப்படின்னா அன்னையிலிருந்து பொங்கல் டேட் வரைக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து புதுசாக ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி நீங்கள் புதுசாக வந்து அப்ளை பண்ணலாம். அதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணலாம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மாத காலகட்டத்திற்குள்ளே நடக்கும். இதுக்கான பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா 16/12 டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 2026 15ஆம் தேதி வரைக்கும், ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் இதுக்கான கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் பேஸ், அதாவது issuance of hearing and verification decision on enumeration form, அதாவது உங்களுக்கு enumeration form கொடுத்துருப்பாங்க. அந்த enumeration ஃபார்மை நீங்கள் ரிட்டன் கொடுத்துருப்பீங்க பிஎல்ஓட்டு. அந்த பிஎல்ஓ வந்து இஆர்ஓட்டு கொடுத்துருப்பாங்க. இஆர்ஓ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ உங்களோட அந்த வெரிஃபிகேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கும், என்ரோல்மெண்ட் ஃபார்மு, அந்த ஃபார்ம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது அவங்களுக்கு தப்பாக படுது, ஸோ ஏதாவது டீட்டெயில்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளைம் ஃபார்ம்ஸ் வரும், நோட்டீஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. So issuance of hearing and verification decision on enumeration forms, அது சம்மந்தமாக disposal of the claim and objection to be the done concurrently by the ERO. ERO மூலமாக உங்கள் வீட்டுக்கு அந்த நோட்டீஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னா நார்மலாக ஏதாவது விடுபட்டு இருந்தது, உங்களோட பேரில் ஏதாவது சம் சேஞ்சஸ் இந்த மாதிரி கரெக்ஷனு ஏதாவது அவங்களுக்கு தப்பாக படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு அந்த நோட்டீஸ் வரும். அதுக்கான டேட் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 16ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 7ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே ஸோ அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் checking of health parameters of electoral roll and obtaining the commissioner permission of final publication. So final publication பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன், அதாவது எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அவங்க ஃபைனல் பப்ளிகேஷன் எப்போ வாங்குவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 10/2/2026 வரைக்கும் அவங்க வாங்குவாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் ஃபைனல் பப்ளிகேஷன். ஸோ தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு பப்ளிகேஷன், ஏன்னா நிறைய பேர் அப்ஜெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ சிலர் பார்த்திங்கன்னா புதுசாக அப்ளை பண்ணியிருப்பாங்க. இவங்களது எல்லாமே ஓவராலாக இப்போ SIR மூலமாக வந்தது எல்லாத்துமே சேர்த்தி கடைசியாக ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு வரைவாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அது பிப்ரவரி 14 அன்றைக்கி வெளியிடுறாங்க. ஓகேங்களா? 14/2/2026 சாட்டர்டே அன்றைக்கி வெளியிடுறாங்க. ஸோ அதில் உங்களுக்கு ஓட்டு இருந்ததுன்னா, உங்கள் பேர் இருந்ததுன்னா மட்டும்தான் நீங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட முடியும் தமிழகத்தில். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன் வீக் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நீ எனுமரேஷன் பீரியடாக இருந்தாலும் 4ஆம் தேதி சப்மிட் பண்ணுறது இப்போ 11ஆம் தேதி சப்மிட் பண்ணணும். 9ஆம் தேதி நமக்கு வர வேண்டிய வரை வாக்காளர் பட்டியல் வந்து 16ஆம் தேதி வரும்னு சொல்லியிருக்காங்க. அது போக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ஜெக்ஷன் பண்ணுறது எல்லாமே 16ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் அந்த 1 மந்த் பீரியடுக்குள்ளே நீங்கள் புதுசாக ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறது, புதுசாக அப்ளை பண்ணுறது எல்லாருமே, அதாவது இப்போது வரக்கூடிய 16ஆம் தேதியில் உங்களோட பேர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது BLO உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பாங்க, 3 டைம்ஸ் வந்திருப்பாங்க, அந்த டைம் நீங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வரைவாக்காளர் பட்டியலில் உங்களுக்கு வராது பேர். ஸோ அவங்களே என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் 16ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணணும். சரிங்களா? ஸோ ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிடலாம். அல்லது அவங்க மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த BLOவே வந்து உங்களுக்கு ஸோ மொபைல் மூலமாக அவங்க BLO app ECNet மூலமாக அப்ளை பண்ணியும் கொடுப்பாங்க, ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி. ஓகேங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 25% மேலே இன்னும் தமிழகத்தில் இந்த ஃபார்ம், அதாவது enumeration form கணக்கீட்டு படிவம் வந்து சப்மிட் பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே தங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களோட சொந்த நேட்டிவ்ல எல்லாமே வெளியே அவங்களோட ஒர்க் பிளேஸ்க்காக போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருப்பாங்க, ஃபாரினில் கூட இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் எல்லாமே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.